நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, வீரபத்திரர், அதாவது அகோர வீரபத்திரர் அப்படின்னு சொல்லக்கூடியவரோட எதிரேத்து மந்திரம். எதிரேத்து மந்திரம் அப்படின்னம்னா என்ன அப்படின்னம்னா, ஒருவருடைய பில்லி சூன்யம் ஏவல் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறவங்களுக்கு திருப்பி எதிரில் அனுப்புறது, அதை தான் எதிரேத்து மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வீரபத்திரரானவர் சிவனது நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய ஒரு கடவுளாக கருதப்படுகிறார். அவர் சிவனின் கோபத்தால் படைக்கப்பட்டவர் என்றும், சதிதேவி தட்சன் யாகத்தில் தனக்கென்று எரித்து கொண்டதை கேள்விப்பட்ட போது சிவனின் கோபத்தால் தோன்றியவர் என்றும் சொல்லப்படுகிறது. வீரபத்திரர் தட்சன் யாகத்தில் தன் மனைவியான சதி தன்னைத்தானே எரித்து கொண்டதை கேள்விப்பட்டு சிவபெருமானின் கோபத்தால் படைக்கப்பட்ட ஒரு கடவுளாக கருதப்படுகிறார். தட்சன் யாகத்தில் சதிதேவி தன்னைத்தானே எரித்து கொண்டதற்காக வீரபத்திரர் கடும் கோபமடைந்து தட்சனை சம்ஹாரம் செய்ததாகவும் பிறகு தட்சனை உயிர் பெற செய்ததாகவும் கூறப்படுகிறது. வீரபத்திரர் வண்ணார்களின் குலதெய்வமாக பல சிவன் கோயில்களில் துணை தெய்வமாகவும் வழிபடுகின்றனர். வீரபத்திரர் சிவனின் கோபத்தால் படைக்கப்பட்ட ஒரு சங்கர சக்தியாக கருதப்படுகிறார். வண்ணார்களுக்கு குலதெய்வமாக வணங்கப்படுகிறார். சிவன் கோவிலில் துணை தெய்வமாக வழிபடப்படுகிறார். தட்சன் சம்ஹாரத்திற்கு பிறகு வெற்றிலை வாசனை மூலம் அமைதி பெற்றதாக சொல்லப்படுகிறது. வீரம் என்பதற்கு அழகு, பத்திரம் என்பதற்கு காப்பவன் என்று பொருள் கொண்டு வீரம் காக்கும் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். இப்போ வீரபத்திரனுடைய எதிரேறு மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் கிராங் ரீங் அகோர அகோர எரி எரி நசி நசி எதிரேறு எதிரேறு சிறுமுக வீரா கவ்வு கவ்வு கீறு கீறு சொல்லு சொல்லு ஓ வா ரங் ரிங் விபூதி அணி வீரபத்ரா வெட்டு வெட்டு குத்து குத்து வாங்கு வாங்கு திட்டென வெட்டி சீக்கிரம் வாவா செய்தவன் உடலை திருகி எரிந்திடு செய் செய் துங்க துங்க அங் அங் உங் உங் அகோர வீரபத்ராய அவன் வாயில் அழகை ஒடுக்கிடு அவன் வாயில் உதிரத்தை வாங்கிடு இரத்த பலியிட்ட ஆதி வீரபத்ராய அங் அங் அற அற உர உர ரணவீரபத்ராய அம் அம் அடி அடி பிடி பிடி எடி எடு சுடு சுடு உலா உலா அமுக்கு அமுக்கு திரு திரு குத்து குத்து கொல்லு கொல்லு ஆவேசு ஆவேசு சிறிமுகாயா சகல பேய் பிசாசு பில்லி சூனிய வஞ்சனை சூனியம் தடையான முறியவே சுவாகா. இப்போ நான் சொன்னது தான் மூல மந்திரம். இந்த மந்திரத்தை பில்லி சூன்யம் ஏவல் பாதிப்பு உள்ளவர்கள் தங்களுடைய கஷ்டங்கள் தீரவும், தங்களுடைய எதிரிகள் தங்களுக்கு செய்தது திரும்பி அவர்களுக்கே செல்வதற்காகவும் இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம். இதை சித்தி பண்ணணும் மற்றும் இதை பூஜையாக முறையாக எடுத்து செய்யணும் அப்படிங்கிறது மிகுந்த நன்மைகளை தரக்கூடியதாக இல்லை. இதை சிவன் கோவிலில் உள்ள வீரபத்திரன் சன்னதி இருந்ததுன்னா அந்த வீரபத்திரனுக்கு போகணும். பெரும்பாலான சிவன் கோயில்களில் இது வடக்கு மேற்கு வாசலுக்கு அருகாமையில் இந்த தெய்வத்தை காவல் தெய்வமாக வச்சுருப்பாங்க. கை முழுவதும் ஆயுதங்களுடன் இருக்கக்கூடிய இந்த தெய்வத்திற்கு சைவ படையலே பிரதானமாக தரப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. இந்த தெய்வத்தை உக்கிர தெய்வமாக கருதப்படுவதால் யாரும் வீட்டில் வைத்து வழிபடுவது அவ்வளவு சிறப்பில்லை. இந்த மந்திரத்தை கோவிலில் வச்சு ஒரு 108 தடவை உங்களுடைய எதிரியின் பெயரை நினைத்து ஊரை நினைத்து செய்வது மிகச்சிறந்த பலன்களை தரும். கண்டிப்பாக எதிரி தொல்லைகள் அடங்க வேண்டும் என்பவர்கள் மட்டுமே இதை செய்வது சிறப்பு. மற்றவர்கள் இதை பிரயோகம் செய்ய வேண்டாம் என்பது வேண்டுதலுக்குரியது. நண்பர்கள் இதை தெரிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.